ஏசாயா தீர்க்கதரிசி இருபத்தி எட்டு இப்படியாய் சொல்லுகிறது எயிட் நைன்டீன் செக்ஸ் தேவ வாதைகள் வரும்போது அதன் கீழே நாம் மிதிக்கப்படுகிறோம் உங்களை அடித்து கொண்டு போகும் அதை பற்றி நாம் கேட்கிற செய்தி நமக்கு மிகவும் சஞ்சலத்தை உண்டாக்கும் அண்ட் நியூஸ் திஸ் பிரிங் இப்படிப்பட்ட வெள்ளங்கள் புயல்கள் காற்றுகள் மேக வெடிப்புகள் மலைகள் வரும்போது நாம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிறோம் இதை குறித்து கேட்கிற செய்திகள் எல்லாம் நமக்கு ரொம்ப துக்கத்தையும் சஞ்சலத்தையும் வாயால சும்மா எப்படி சொல்றேன் பாத்தீங்களா அப்படி இல்லைங்க அந்த பகுதியில அந்த வெள்ள வந்து அடிச்சுட்டு போறது உறவுகளை இழந்து மரணங்களை சந்தித்து உடமைகளை இழந்து அவங்க எப்படி இருப்பாங்க நான் கொடிய கண்ணீரோடு கூட காணப்படுவாங்க நாங்கள் சேர்த்து சிறுகள் சிறுகள் சேர்த்தது எங்களுடைய உடைமைகள் எல்லாம் அழிந்தது எங்களுடைய உறவுகள் மறித்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க ஆமா பணம் போனதை திரும்ப கொண்டு வந்தா சம்பாதித்து மறித்து போன உறவுகளை கொண்டு வருவது எப்படி Children of God, when such destruction take place, due to this changes in the equator, there will be great rainfall, flood, cloud burst, earthquake, cyclone, all such things will happen. And due to this, when we listen to all this in the news, we will be trembling and we will be in fear, we will be all in sheer terror and in sorrows. It just, it's just a word sorrow. But when you listen to how the people are suffering, when we see them uh, giving giving uh, interviews in the news channel they say we saved little by little our belongings are all washed away by the flood we lost our own children family relatives all this will bring too much tears in our eyes and we will be in sheer terror நாம் நினைப்பது போல தேசத்தின் குடிகளினாலே நம்முடைய தேசம் தீட்டப்படவில்லை ஊழியர்கள் நிமித்தமாக வயிற்று பிழைப்பிற்காக தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்காக தன்னுடைய குடும்பத்திற்கு சொத்து சேர்ப்பதற்காக தன்னுடைய குறிப்பிட்ட குடும்பத்தில் உள்ளவர்கள் ஐஸ்வர்யமாய் வாழ்வதற்காக இப்படிப்பட்ட அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் இன்றைக்கு கிறிஸ்தவம் என்பது

நாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாங்க உலகத்துல வேலை செய்தா கூட இப்படிப்பட்ட ஒரு ஐஸ்வர்யமும் சுகபோகமான வாழ்க்கையோ நல்ல அதாவது எங்களுக்கு தேவைகள் சந்திக்கப்பட முடியாது ஆனா ஊழியத்துக்கு வந்து நாங்க நல்லா என்ன செய்யறோம் ஜனங்களை ஏமாற்றி மாய்மாலம் பண்ணி அந்த கருசுடைய உபதேச உலக உலகத்தில் உள்ளவைகள் உலகத்தின் ஐஸ்வர்யங்கள் உலக ஆசீர்வாதங்கள் உலகத்தில் உள்ளவைகளை குறித்து பேசி ஜனங்களிடத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா நல்ல வசூல் பண்ணிக்கிறோம் வசூல் ராஜா வசூல் அப்படின்னு சொல்லி பண்ணி நாங்க என்ன செய்யறோம் எங்களுடைய சுகபோகமான மேன்மைகளை என்ன செய்கிறோம் அனுபவித்து ஆடம்பர பங்களாவுல ஆடம்பரமான வாழ்க்கையிலும் ஆடம்பரமே எங்களுடைய அலங்காரம் ஆடம்பரமே எங்களுடைய வாழ்க்கை ஆடம்பரமே எங்களுடைய குறிக்கோள் ஆடம்பரத்திற்காக நாங்கள் மாய்மாலம் பண்ணி ஏசு கரசுடைய சுவிசேஷத்தை அவருடைய உபதேசத்தை அழித்து அந்த கரிசுடைய என்ன உபதேசத்தைண்டிருக்கிறோம் ஏதோ தேசத்தின் குடிகளால தேசம் தீட்டப்பட்டது அல்ல சபையில் இருக்கிற அநேக மாய்மாலமான ஊழியர்களின் நிமித்தமாக இன்றைக்கு தேசம் அதவிட மேலாக தீட்டுப்பட்டிருக்கிறது But do you think the nation is defiled only by the inhabitants of the land? No, not at all. But it has been defiled by the falsehood of the false pastors. Who have defiled the nation, who have defiled the state of Tamil Nadu. They are doing this ministry for their daily livelihood. They want to live a sophisticated and rich life. That is why they are doing this ministry. They are not concerned about the people, but they earn income. They gain property for their children, for their family. They become rich. They buy cars and houses. And they say, I came with. Nothing in this ministry, but now you see, God has given me the church to do the ministry, and there are so many branches. I have opened all this, they are saying. My business is there, keeping on growing nowadays. I came with nothing, but now I got a business and I am doing that business very well. This is the way they speak in the churches today. Due to the iniquities and injustice of these false and fake pastors, the nation and the churches of India are defiled. God said, You should not love the world, but they long to live in this world, a sophisticated life a content life without sacrificing anything for the Lord they collect money from the innocent people that is the believers of their churches they gain wealth for themselves they gain properties for themselves but they are not concerned about the believers they buy a great bungalow big bungalow and grandeur is the only goal of life they don't live a life for Christ they to get this all the sophisticated and grandeur life they do not Preach the doctrine of Christ, but they preach the doctrines of Antichrist. That is, which does not belong to Jesus Christ. These are the people who are defiling the land of India and the churches of India.